பாசிசத்தை ஒழித்து ஜனநாயகத்தைக்காக உதயசுவரியின் சின்னத்தில் வாக்களித்து வேட்பாளர் வெற்றி பெற செய்யுங்கள் புதுப்பட்டினத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான ஷர்மிலா பாலாஜி பேச்சு செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினத்தில் காஞ்சி தெற்கு மாவட்ட திருக்கழுகுன்றம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் எடையாத்தூர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக அரசியல் விமர்சகரும் சமூக ஆர்வலரும் மருத்துவருமான ஷர்மினா பாலாஜி கலந்து கொண்டு பொது மக்களிடையே சிறப்புரையாற்றினார் அப்போது பேசிய அவர் திமுக அரசு பொறுப்பேற்று பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது என்றும் தளபதியாரின் கரத் கரத்தை வலுப்படுத்தவும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி வெற்றி பெறவும் நீங்கள் அனைவரும் உதயசூரிய சின்னத்திற்கு வாக்களித்து நமது காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் செல்வத்தை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி மாவட்ட செயலாளர் கனல் வெடி நிர்வாகிகள் அப்துல் மாலிக் கயல் மாரிமுத்து தாமோதரன் பாஸ்கரர் ரவி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் என திரளானோ கலந்து கொண்டனர் இடுத்து ஒரு கோவில எழுப்புறீங்களே உண்மையிலே அந்த ராமர்ன்ற ஒரு கடவுள் அந்த கடவுள் அந்த கோவில ஏத்துக்குமா இத சாதனையா சொல்றாங்க இன்னைக்கு சுதந்திரம் இல்ல சமத்துவம் இல்ல சகோதரத்துவம் இல்ல சமூக நீதி உள்ள பட்டியலின மக்களுக்கு இருக்கக்கூடிய போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் காலி பண்ணிட்டான் மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும்னு சொல்றேன் ரேஷன் கடையை முதல்ல காலி பண்ணுவோம் இப்போ ஏற்கனவே பாண்டிச்சேரியில் அதை பண்ணி ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்காங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் உங்க அக்கௌண்ட்ல போடுறோம்னு சொல்லிட்டு ரேஷன் கடையெல்லாம் காலி பண்ணிட்டாங்க அது இங்கேயும் நடக்கும் ரேஷன் கடையை காலி பண்ணுவான்

இன்னைக்கு ஒண்ணு விடமா எல்லாத்தையும் தூக்கி தனியா இருக்க தாராளத்து கொடுத்துட்டு உங்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி இலவசமா கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அஞ்சு ஏற்பட்டு தூக்கி அதானிக்கு இதனால் அதானி சம்பாதிக்கிறாங்க மட்டும் நினைக்கிறீங்க ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க தனியார் மயம் ஆகிவிட்டதுனால் அங்க இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை காலி பண்ணிடுமா அப்ப எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தூக்கி தனியாருக்கு கொடுத்தனா ஒருத்தனுக்கும் ரிசர்வேஷன் இருக்காங்க சட்டங்களை பத்தி தேர்தல் நேற்று தேர்தல் அறிக்கை வருதுங்க வேளாண் சட்டங்களை பற்றி வேளாண் விவசாய மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க வெயில் மழையில நின்று போராடிட்டு இருக்காங்க ஒரு வார்த்தை இல்லைங்க முந்தானத்தை சிதம்பரத்தில் நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க அந்த அம்மா எங்க எங்க தலைவர் தொகுதி ஒண்ணு நடக்காதங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் ஆனா எத்தான் நின்று ஜெயிச்சு வந்தாரு சிதம்பரம் தொகுதியில போய் நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க எதுக்கு மோடிக்கு ஓட்டு போடணும்னு பேசுறாங்கன்னா டெல்லியில கடும் குளிர கூட பொருட்படுத்தாம பட்டியல் இனத்தை சேர்ந்த டாக்டர் எல் முருகன் வீட்டுக்கு போய் மோடி பொங்கல் கொண்டாடினாரு வீடியோ இருக்கும் யூடியூப்ல போய் பாருங்க நான் போய் சொல்லு கடும் குளிர்ல வேளாண் சட்டங்களை எதிர்த்து இன்னைக்கு வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க மாசத்துக்கு முப்பது விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க கடந்த பத்து வருஷத்துல விவசாயிகள் தற்கொலை மிக அதிக அளவில் நடந்துட்டு இருக்கு அதை பத்தி கவலை இல்ல மோடி குழுல பொங்கல் கொண்டாடினாராம் அதுக்காக நம்ம ஓட்டு போடணுமாங்க அப்போ இவர்கள் ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்களை பத்தி எந்த அளவுக்கு இவங்களுக்கு அக்கறை இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இவர்களுடைய நினைப்பு எல்லாமே கார்பரேட்டை எப்படி வளர்கிறது அவனுக்கு எப்படி சம்பாதிச்சு கொடுக்கறது அப்பதானே அவங்க கிட்ட இருந்து வருமானத்தை வாங்கிக்க முடியும் நீங்க யோசிச்சு பாருங்க நீங்க எல்லாம் வரி கட்டுறீங்கல்ல எல்லாரும் ஜிஎஸ்டி கட்டுறோம்ல பெருமையா சொல்லுவாங்க நிர்மலா சீதாராமன் இந்த மாசம் வந்து ஒன்றரை லட்சம் கோடி வந்துச்சு ஜிஎஸ்டி மூலமா அடுத்த மாசம் ரெண்டு லட்சம் கோடி வந்துச்சு ஜிஎஸ்டி மூலமா இவ்வளவு வரி நாம கட்டுறோம்ல இந்த வரியெல்லாம் வச்சு நமக்கு ஏதாவது நல்ல திட்டங்கள் செய்யணும்ல ஆனா என்ன பண்றாங்க கார்பரேட்டுக்கு லோனா தூக்கி கொடுக்குறாங்க நாம கட்டுற வரி பணத்தை கார்பரேட்டுக்கு லோனா தூக்கி கொடுக்குறாங்க லட்சம் கோடி கணக்கில் கொடுக்குறாங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க கார்பரேட்டுகளை வளர்த்து விட்டா அவங்க வந்து பழைய பல தொழில்களை வந்து உருவாக்குவார்கள் அது மூலமா வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க ஆனா கார்பரேட்காரன் என்ன பண்றான் மொத்த பணத்தை எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி தரான் இப்படி கார்ப்பரேட்டுகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ணியே இந்த கடந்த பத்து வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி நஷ்டம் அப்ப இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடியை வந்து எப்படி சரி கட்டுவாங்க அவன் தான் எடுத்துட்டு ஓடி போயிட்டான்ல அவன் திரும்ப நாட்டுக்கு திரும்பி வர மாட்டான் கருப்பு பணத்தை கொண்டு வருவோம் சொன்னாங்க அது முடியல இவங்க ஏமாத்தி லவுட்டிட்டு போன கார்பரேட்டையும் திருப்பி கூப்பிட்டு வர முடியாது அப்போ இந்த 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 கடன் சுமையை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க அதுக்கும் இழிச்சவா எங்க நாம தான் மாட்டோம் நம்ம தலையில தான் வரி ஏற்றுறோம் இன்னைக்கு கல்வி கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு வீட்டு கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு வாகன கடனுக்கு வட்டி ஏறிடுச்சு கார்பரேட்டுகளுக்கு இவ்வளவு லட்சம் கோடி தள்ளுபடி பண்றாங்க கல்வி கடனையும் வேளாண் கடனையும் தள்ளுபடி பண்ணுங்கன்னா இந்த அரசாங்கம் செஞ்சுச்சாங்க பத்து வருஷத்துல செஞ்சானா இல்ல அப்போ ரெண்டு குஜராத்திகளுக்காக ரெண்டு குஜராத்திகள் வேலை செய்யறாங்க பத்து வருஷமா அம்பானி அதானிங்கிற ரெண்டு குஜராத்திக்காக மோடி அமித்ஷாங்கிற ரெண்டு குஜராத்தையும் வேலை செய்யறாங்க இந்த பத்து வருஷத்துல உலக பணக்காரர்கள் வரிசையில் அதானி வந்து இருநூறாவது இடத்துலயோ இல்லை ஒரு தடவை இன்னைக்கு மூணாவது இடத்துல வந்து நிக்கிறாரு முதல் பத்து இடத்துக்குள்ள அம்பானியும் வந்துட்டார் பல லட்சம் கோடி செலவு பண்ணி இன்னைக்கு அம்பானி வந்து தன்னுடைய மகனுக்கு திருமண வரவேற்பு வந்து குஜராத்ல நடத்துறாருங்க குஜராத்ல இருக்கக்கூடிய ஜாம்நகர் ஏர்போர்ட் இந்தியன் ஏர்போர்ட் டிஃபென்ஸ் ஏர்போர்ட்டுங்க அந்த ஏர்போர்ட்டு தேச பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏர்போர்ட் அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற இந்தியன் இந்தியன்ஸ் ஊழியர்கள் இன்னைக்கு வர கெஸ்ட் எல்லாம் எல்லாம் இந்த முயற்சி செல்லுபடியாக மாட்டேங்குது எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் இங்க அவங்க பருப்பு வேக மாட்டேங்குதுங்கிற செம்ம கடுப்புல இருக்கிறாங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அவர்கள் ஆட்சியில் வந்து அமர ஒரு வாய்ப்பை நாம கொடுத்துடவே கூடாது கொடுத்தோம்னா அடுத்தது என்ன தெரியுமா பண்ணுவோம் இருக்கிற கரப்பில் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை கலைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்குவானுங்க அப்புறம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும் இல்ல இலவச பஸ் பயணமாக இருக்கட்டும் இல்ல புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும் இது காலி பண்ணிடுவான் உள்ளதும் போச்சு நல்ல கண்ணாங்கிற கதையாக்கிடும் இதற்காகத்தான் மறுபடியும் சொல்கிறோம் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் இப்ப புரியுதா நாட்டுடைய நிலைமை இப்ப புரிய நான் ஆரம்பத்துல சொன்னேனே இந்த தேர்தல் ஏன் ஆயிரம் மடங்கு முக்கியமா முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது இப்ப புரியுதா இந்த தேர்தல் பாஜகவுக்கும் இந்திய மக்களுக்கும் எதிரான தேர்தல் நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இங்க ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த சர்வாதிகாரம் மோடி ஆட்சி உங்க ஒவ்வொரு ஓட்டும் அவனுக்கு வேட்டு வைக்கணும் தொடர்ச்சி இறையினும் இந்தியாவில் சர்வாதிகாரியான ஒரு பிரதமர் நமக்கு வேணுமா இல்ல நம்மளோட மக்களோட மக்களாக இருக்கிறாரே ராகுல் காந்தி அவர் போற ஒரு தன்மையான மனிதர் நமக்கு ஏழை எளிய மக்களுக்கு எந்த திட்டமும் செய்யாத பாஜக வேணுமா இல்ல இன்னைக்கு கல்வி கடனை ரத்து பண்றோம் சொல்றாங்க விவசாயிகள் கடனை ரத்து பண்றோம் சொல்றாங்க மீனவர்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கிறாங்க பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிற மகாலட்சுமி திட்டம் சொல்லி இருக்காங்க வேலை வாய்ப்பு உருவாக்குறோம் முப்பது லட்சம் வேலைகள்ல வந்து உடனே கொண்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள இளைஞர்களை அமர்த்தணும்னு சொல்றாங்க அப்படிப்பட்ட ஆட்சி வேணுமா முடிவு உங்கள் கையில் இருக்கிறது இது உங்களுக்கும் பாஜக போர் உங்கள் பக்கத்தில் இன்னைக்கு திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் உங்களுக்கு நிக்கிறோம் அரணா நாங்க நிக்கிறோம் முடிவு செய்ய வேண்டியது நீங்கள் அதற்கான அடித்தளத்தை அண்ணன் தளபதி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு இது வந்து கடுமையான உழைப்பு இந்த இந்த கடந்த சில வருஷங்களான உழைப்பு அந்த உழைப்புக்கு இன்னைக்கு வந்து இந்த மூணு நாள்ல நாம பரிசு கொடுக்க போறோம் அப்ப அந்த பரிசு நாம கொடுக்கணுமா வேணாமா அப்ப என்னோட சொல்லுங்க நாற்பதும் நமதே நாற்பதும் நமதே நாற்பதும் நமதே பாசிசத்தை ஒழிப்போம் சனநாயகத்தை நிலைநாட்டுவோம் நன்றி வணக்கம் గెకం filt demonst